சித்தி, நான் காலேஜ்க்கு போயிட்டு வந்துடுறேன்.
ஆ, போ போ. ம். ஆ, சொல்லுங்க ராமநாதன் சார். நல்லா இருக்கீங்களா?
ஆ, நான் நல்லா இருக்கேன் மேடம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆ, எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்மா. உங்கள் பொண்ணுக்கு நல்ல வரன் வந்தால் சொல்ல சொல்லியிருந்தீங்கல்ல, அதுக்காக தான் ஃபோன் பண்ணேன்.
ஒரு நிமிஷம். அவ ஒன்னும் என் பொண்ணெல்லாம் கிடையாது.
தெரியுமா, அது மூத்த தரத்து பொண்ணு தான். இருந்தாலும் அதுக்கு இப்போ நீங்கள் தானே அம்மா மாதிரி, அதுக்கு தான் சொன்னேன். சரி சரி, விஷயத்துக்கு வருவோம். ஒரு சூப்பர் சம்மந்தம் ஒன்று பார்த்துருக்கேம்மா, பேசி முடிச்சிருவோம்மா.
அப்படியா? எந்த மாதிரி சம்பந்தம் பாத்திருக்கீங்க?
அம்மா, நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லைம்மா. அவங்க அந்த ஊர்லேயே பெரிய பணக்காரங்க. நிலமே ஆயிரம் ஏக்கர் இருக்கும். அது இல்லாமல் கோடிக்கணக்கில் நகை, பணம், பங்களா, காரு, இந்த மாதிரி எக்கச்சக்க சொத்து இருக்கு.
சரி, பையனை பத்தி சொல்லுங்க.
என்னத்தம்மா சொல்கிறது, இவ்வளோ சொத்து இருந்தால் என்ன பிரயோஜனம்? பையனுக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குமா.
அப்படியா? என்ன ப்ராப்ளம்?
பையன் கொஞ்சம் புத்தி சுவாதனை இல்லாத மாதிரி இருப்பாம்மா. நல்லாதாம்மா இருந்தான். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வண்டியில் போயிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன ஆக்சிடெண்ட்டு. அந்த ஆக்சிடெண்ட்டில் தலையில் பலமாக அடிபட்டுருச்சுமா. அவன் ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஒரு சின்ன குழந்த மாதிரி புத்தி சரியில்லாத மாதிரி இருக்கான். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் யோசிச்சு அப்புறமா சொல்றேன்.
ஆ சரிம்மா.
ஆ, இவர் சொல்றத பார்த்தா பெரிய கோடீஸ்வரங்களா இருப்பாங்க போல இருக்கே. பெரிய பங்களா இருக்கான், கார் இருக்கான், ஏக்கர் கணக்குல நிலம் இருக்கான். இதோட வேற என்ன வேணும்? எப்படியாவது இவளை கன்வின்ஸ் பண்ணி அந்த மனநல சரியில்லாதவனுக்கு கட்டி வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த சொத்து மொத்தத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் நம்ம பேருக்கு மாத்திக்கலாம். இந்த சம்பந்தத்தை எப்படியாவது வளைச்சி போட்டுடணும், விட்டுறக்கூடாது. ம்.
ஆ சொல்லுங்கள் மீனாட்சி மேடம்.
ஆ, இந்த சம்பந்தம் ஓகே தான், நீங்க பேசி முடிச்சிருங்க.
அப்படியா, சந்தோஷம்மா. நான் ஒன்று பண்ணுறேன். பையனோட அண்ணன் தான் கல்யாண விஷயம்லாம் பார்த்துக்கிறாரு. அவருக்கு உங்களோட கான்டாக்ட் நம்பரை கொடுத்து உங்களுக்கு ஃபோன் பண்ண சொல்கிறேன். நீங்கள் பேசிக்கோங்க.
அப்படியா, சந்தோஷங்க.
சரிம்மா, நான் வச்சிடுறேன்.
ஹலோ.
ஹலோ, நீங்க மீனாட்சி மேடம் தானே?
ஆ, நான் தான் பேசுறேன்.
கல்யாண விஷயமா பேச சொல்லி தரகர் உங்களோட காண்டாக்ட் நம்பர் கொடுத்தாரு. நான் உங்களை நேர்ல பார்த்து இது விஷயமா பேசினா நல்லா இருக்கும். நான் உங்களை மீட் பண்ண வரலாங்களா?
அப்படியா, சரி வாங்க. உங்க நம்பருக்கு என் லொகேஷன் ஷேர் பண்றேன்.
ஆ சரிங்க.
சரி வச்சிடுறேங்க.
என்னங்க, யாராவது இருக்கீங்களா?
ஆ, இதோ வரேன். யார் நீங்க?
நான் மாப்பிள்ளை பையனோட அண்ணங்க. உங்களுக்கு கூட கால் பண்ணியிருந்தேனே.
ஆ, நீங்க தானா? வாங்க, ஏன் வெளியே நிக்கிறீங்க, உள்ள வாங்க. வாங்க உட்காருங்க.
ம்
கொஞ்சம் இருங்க, நான் போய் குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
சரிங்க.
ம், இந்தாங்க வாங்கிக்கங்க.
Thanks.
பரவாயில்லைங்க.
ஆ இப்ப சொல்லுங்க.
என் தம்பிக்கு தான் இப்போ வரன் பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
எங்களுக்கு நிறைய சொத்து பத்துலாம் இருக்கு.
ம்ஹும்.
ஆனா அவனுக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆனதுனால கொஞ்சம் புத்தி மழுங்கின மாதிரி அப்பப்போ பேசிக்கிட்டு இருப்பான். அவனுக்கு கல்யாண விஷயமா பேசும்போது உங்க வீட்ல ஒரு பொண்ணு இருக்குன்னு புரோக்கர் தான் சொன்னாரு. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஆனா ஒரு சம்மந்தம் கூட செட்டே ஆகலங்க. நீங்க மட்டும் ஒத்துக்கிட்டீங்கன்னா என் தம்பிக்கு உங்களால ஒரு நல்ல வாழ்க்கை அமையுங்க. இந்த வீட்ல நீங்க தான் எல்லா முடிவும் எடுப்பீங்கன்னு புரோக்கர் சொன்னாரு. நல்ல முடிவா சொல்லுங்க.
சரிங்க. நீங்க இவ்ளோ சொன்னதுக்கு அப்புறமா நான் எப்படி முடியாதுன்னு சொல்லுவேன்? உங்க தம்பிய பத்தி கேக்கும்போது எனக்கு கூட மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நான் என் வீட்டுக்கார்கிட்ட பேசி.
உங்க தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷங்க. அப்படியே உங்க பொண்ணுகிட்டயும் பேசி அவங்க சம்மதம் வாங்கிட்டீங்கன்னா நல்லா இருக்குங்க.
அத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. அதெல்லாம் என் பொறுப்பு.
ம்.
நீங்க அத பத்தியெல்லாம் கவலைப்படாதீங்க, சரிங்களா? இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். நிம்மதியா இருங்க.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம். உங்க பொண்ண பார்க்கறதுக்கு நாங்க எப்போ வரலாம்?
நாளைக்கு கூட நல்ல நாள் தாங்க. நீங்க நாளைக்கே வாங்க.
சந்தோஷங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயங்க. உங்க பொண்ண நீங்க என் தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா, என்னோட தம்பி பேர்ல இருக்கிற எல்லா சொத்தையும் உங்க பொண்ணும் நீங்களும் தான் ஹேண்டில் பண்ண வேண்டியதா இருக்கும்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷங்க. அதுக்கு என்ன பாத்துக்கிட்டா போச்சு.
சரிங்க. அப்ப நான் போயிட்டு வரேன்.
ஆ, போயிட்டு வாங்க.
ம். சரி, நான் நாளைக்கு வரேங்க.
ஆ சரிங்க. அப்பாடா, சீக்கிரமாவே என் கைக்கு கோடி கணக்குல சொத்து வரப்போகுது. அத நினைக்கும் போது சந்தோஷம் தாங்க முடியல. ம். ம். அடியே, கொஞ்சம் இங்க வரியா?
என்ன விஷயம் சித்தி?
நாளைக்கு நீ காலேஜுக்கு லீவ் போட்டுரு.
என்னது லீவா? நாளைக்கு எனக்கு எக்ஸாம் இருக்கு சித்தி.
இங்க பாரு, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நாளைக்கு நீ காலேஜுக்கு போக கூடாது.
சரி, எதுக்காக நான் காலேஜுக்கு லீவ் போடணும்?
உன்னை பொண்ணு பாக்குறதுக்காக மாப்பிள்ளை வீட்ல இருந்து ஆளுங்க வராங்க.
என்ன சித்தி இது, திடீர்னு இப்படி சொல்றீங்க? நான் படிச்சுட்டு தானே சித்தி இருக்கேன், எனக்கு எதுக்கு இப்ப கல்யாணம்?
ஏய், இந்த மாதிரி அனாவசியமா என்கிட்ட கேள்வி எல்லாம் கேட்க கூடாது. உனக்கு கல்யாண வயசு ஆயிடுச்சு, நான் சொல்ற மாதிரி செய், அவ்வளவுதான்.
ஐயோ சித்தி, இப்பதான் நான் யூஜி ஃபைனல் இயர். இதை நான் நல்லபடியா முடிச்சுட்டு ஒரு நல்ல ஜாப்ல ஜாயின் பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் நம்ம கல்யாணத்தை பத்தி பிளான் பண்ணிக்கலாம்.
ஏய், எல்லாம் எனக்கு தெரியும்.
நாளைக்கு உன்னை பார்க்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்றாங்க. நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் செய். அப்படி இல்ல நான் காலேஜுக்கு தான் போவேன்னு சொல்லி போனேன்னு வச்சுக்கோயேன், அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
சரி, இந்த விஷயத்த பத்தி அப்பா கிட்ட சொல்லிட்டீங்களா?
ஏய், அந்த ஆளை பத்தியெல்லாம் நீ கவலைப்படாத. ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த ஆளு இங்க வராரு. அந்த ஆளுக்கு எதை எப்படி சொல்லணும், எப்ப சொல்லணும்னு எனக்கு நல்லா தெரியும். நீ கிளம்பு.
ப்ளீஸ் சித்தி, எனக்கு கல்யாணம் வேண்டாம், நான் படிக்கணும்.
ஏய், போன்னு சொல்றேன்ல. இங்க பாரு, நான் சொல்றத கேட்டாதான் நீ இந்த வீட்ல இருக்க முடியும். இல்லைன்னா இந்த வீட்ல உனக்கு இடம் கிடையாது. அதுக்கப்புறம் உன் இஷ்டம்.
ஹலோ, சொல்லுமா.
ஹலோ டாடி, நாளைக்கு என்ன பொண்ணு பார்க்க வர்றதா சித்தி சொல்றாங்க டாடி. எனக்கு படிக்கணும் டாடி. இப்ப எனக்கு என்ன பண்றதுனே தெரியல டாடி.
எதுக்குமா அழுற? உன் சித்தி காலையில தாம்மா எனக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னா. அது நல்ல சம்மந்தமாம்மா, அதனால தான் வர சொல்லியிருக்கான்.
அதுக்கு இல்ல டாடி, நாளைக்கு எனக்கு எக்ஸாம் இருக்கு.
இங்கே பாரும்மா, எக்ஸாம்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை எப்போ வேணால் எழுதிக்கலாம். இந்த மாதிரி நல்ல வரன்லாம் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் திரும்ப கிடைக்காதும்மா. இங்கே பாரு, உன் சித்தி ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த வரன் பார்த்துருக்கா. அவ சொல்கிற மாதிரி கேட்டு நடந்துக்கோ. சரிம்மா, எனக்கு கொஞ்சம் ஆஃபீஸில் வேலை இருக்குது. நான் நாளைக்கு உனக்கு கால் பண்ணுறேன், சரியா?
ஐயோ, என் அம்மா மட்டும் இருந்திருந்தா எனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? அப்பா அம்மா ரெண்டு பேரும் இல்லாதனால என் சித்தியோட கொடுமை தாங்க முடியல. இவங்களால என் எதிர்காலமே வீணா போயிடும் போல.
என்ன பத்து நிமிஷத்துல வரேன்னாங்க, இன்னும் காணோம்.
பாத்து வா. டேய் வாடா. டேய் சீக்கிரம் வாடா. டேய் வாடா.
சரி, ஃபோன் பண்ணி பாப்போம்.
அடச்சி கம்முன்று. சும்மா சொரிஞ்சுக்கிட்டு.
டேய்.
வாங்க வாங்க, உங்களுக்காக தான் காத்துட்டு இருக்கோம்.
ம். வாடா.
வாங்க, வந்து உட்காருங்க.
ம். சரி, உங்க பொண்ணுகிட்ட பேசிட்டீங்களா? உங்க பொண்ணு ஓகே சொல்லிட்டாங்களா?
ஆ ஆமாங்க, அவளுக்கு ஓகே தான்.
ரொம்ப சந்தோஷங்க. இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. சரி, அப்போ உங்க பொண்ணை கூப்பிடுறீங்களா?
ஆ இருங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து.
<laughs>
என்ன மகாராணி, ரெடி ஆயிட்டீங்களா?
எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்ல சித்தி.
தேவையில்லாததெல்லாம் பேசக்கூடாது. அவங்க முன்னாடி வந்து தலையை காட்டிட்டு போ. ஏய், இதை வாங்கிக்க, எடுத்துட்டு போய் அவங்களுக்கு கொடு. கிளம்பு.
ம். எடுத்துக்கோ.
ம்.
ம், இப்படி உட்காருமா.
ம். ம்.
உங்க பொண்ணு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. மத்த விஷயத்தெல்லாம் நாம பேசி முடிச்சிடலாம்.
நல்லதுங்க. இத பாருமா, நீ உள்ள போயிரு.
எட்டு, ஆறு, ஆறு, ஏழு. ம்.
என் தம்பிக்கும் உங்க பொண்ணுக்கும் ஜோடி பொருத்தம் ரொம்ப அருமையா இருக்குங்க.
ம்.
சரி, கல்யாணத்தை எப்போ வச்சுக்கலாம்?
சீக்கிரமாவே கல்யாணத்தை வச்சுக்கலாங்க. நான் எதுக்கும் ஒரு தடவை எங்க குடும்ப ஜோசியர்கிட்ட இத பத்தி கொஞ்சம் பேசிட்டு நல்ல நாளா பார்க்க சொல்றேன்.
ம். ம். கீழ வை.
ஏங்க, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசலாங்களா?
ம்.
உங்க தம்பி கொஞ்சம் வெகுளியா புத்தி சரியில்லாத மாதிரி இருக்காரு.
ம்.
அதனால கல்யாணம் ஆன உடனே எங்க பொண்ணு பேருக்கு சொத்து எழுதி வச்சீங்கன்னா நல்லா இருக்குங்க.
கண்டிப்பா எழுதி வச்சிடுறோங்க. கல்யாணம் ஆன அடுத்த நாளே உங்க பொண்ணு பேர்ல பாதி சொத்தை எழுதி கொடுத்துட்றோம். சரிங்களா?
சந்தோஷங்க.
என்னோட தம்பிய உங்க பொண்ணு வாழ்க்கை முழுக்க பத்திரமா பாத்துக்கிட்டாங்கன்னா எனக்கு அது போதுங்க.
ம்.
சரிங்க, அப்ப நாங்க கிளம்புறோம்.
ஆ சரிங்க.
ம். டேய் வா. ஏய் குடு.
ம்.
சரிங்க, அப்ப நாங்க போயிட்டு வரோம். ஜோசியரை பார்த்து பேசிட்டு சொல்லுங்க.
கண்டிப்பாங்க. சீக்கிரமாவே உங்களுக்கு நல்ல செய்தி சொல்றேன்.
ம். சரிங்க.
ஆ சந்தோஷமா போயிட்டு வாங்க.
டேய் மெதுவா போடா.
ம். என்ன மகாராணி, எதுக்கு அழற இப்போ? கல்யாண பேச்சு எடுத்தாலே பொண்ணுங்க சந்தோஷமாயிடுவாங்க. நீ என்னடி இப்படி இருக்க?
நான் சொல்றத புரிஞ்சுக்கோங்க சித்தி. எனக்கு இப்ப கல்யாணம்லாம் வேண்டாம். நான் மேல படிக்கணும் சித்தி.
நீ இது வரைக்கும் இங்க படிச்சு கிழிச்சதெல்லாம் போதும். நாளையில இருந்து நீ காலேஜுக்கு போக கூடாது. சீக்கிரமாவே ஒரு நல்ல நாள் பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ண போறோம். கல்யாணம் பண்ணி அவன் கூட ஒழுங்கா குடும்பம் நடத்துற வழிய பாரு.
ப்ளீஸ் சித்தி, நான் சொல்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஏய், இதான் என் முடிவு. நான் சொல்ற மாதிரி கேட்டு ஒழுங்கா அவனை கல்யாணம் பண்ணிக்க, புரியுதா? ம்.
ம். ம். என்னாச்சு சித்தி?
இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க போறியா இல்லையா சொல்லு.
என்ன மன்னிச்சிருங்க சித்தி. எனக்கு இப்ப இந்த கல்யாணம் வேண்டாம்.
அப்படின்னா இன்னையில இருந்து இங்க உனக்கு சோறு கிடையாது. கல்யாணத்துக்கு ஒத்துக்கிற வரைக்கும் நீ இங்க பட்னியா தான் கிடக்கணும். இந்த கல்யாணத்துக்கு நீ ஓகே சொன்னாதான் இங்க உனக்கு சோறு கிடைக்கும். அது வரைக்கும் பச்சை தண்ணி கூட உனக்கு கிடையாது. நான் நினைச்ச மாதிரி இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும். உனக்கு வேற வழியே கிடையாது, புரியுதா? ம். ஓ, நீங்களா?
ம்.
வாங்க, உள்ள வாங்க,
ஆ.
உட்காருங்க.
ம். ஆ.
இருங்க, உங்களுக்கு குடிக்க ஏதாவது கொண்டு வரேன்.
ஐயோ! அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க. நீங்க முதல்ல உட்காருங்க.
ம்.
இன்விடேஷன் கார்டோட மாடல் வந்திருக்கு. அதான் உங்ககிட்ட காட்டி ஓகேவான்னு கேட்டுட்டு போலாமேன்னு வந்தேன்.
அப்படியா? எங்க காட்டுங்க.
ம்.
டிசைன் ரொம்ப நல்லா இருக்குங்க.
அப்படிங்களா? ஓகேங்க. சரிங்க. அப்ப நான் கிளம்புறேன்.
இவ்ளோ தூரத்துல இருந்து வந்திருக்கீங்க, நீங்க எதுவும் குடிக்காம போனா நல்லா இருக்காதுல்ல? ஃபார்மாலிட்டிக்காவது ஏதாவது குடிச்சிட்டு போங்க.
சரி, அப்ப தண்ணி மட்டும் குடுங்க.
ம்.
இந்தாங்க.
ம். சரிங்க. அப்ப நான் கிளம்புறேன்.
சரிங்க.
ம். சரி, எதுவா இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்க.
ஆ கண்டிப்பா. இந்தா கல்யாண பத்திரிக்கை வந்திருக்கு, எப்படி இருக்குன்னு பாரு. ம், நீ நினைச்சிட்டு இருக்கிறதெல்லாம் இங்க ஒண்ணும் நடக்காது. நான் என்ன நினைக்கிறேனோ அதான் இங்க நடக்கும், புரியுதா? நீ சம்மதிச்சாலும் சம்மதிக்கலனாலும் நான் என்ன நினைக்கிறேனோ அதான் இந்த வீட்டுல நடக்கும், தெரிஞ்சுக்க. என்ன வித்தியா காட்டுற என்கிட்ட? மூஞ்ச இந்த மாதிரி வச்சுக்காம ஒழுங்கா சிரிச்ச மாதிரி இரு. அப்பதான் கல்யாண போட்டோல கொஞ்சமாவது அழகா இருப்ப, சரியா?
ஹலோ. ஆ சொல்லுங்க மீனாட்சி மேடம்.
நான் மீனாட்சி இல்லைங்க, நான் நிமிஷா பேசுறேன்.
ஆ சொல்லுமா.
எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைங்க. என் சித்தி என்னை கட்டாயப்படுத்தி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சாங்க.
ஆ
நான் உங்ககிட்ட எவ்வளோ வாட்டி சொல்லி பார்த்தேன், ஆனா என் சித்தி என் பேச்சை கேட்கவே இல்லைங்க.
அப்படியா? அப்படின்னா எதுக்கு அவங்க உங்களுக்கு இந்த கல்யாணத்துல ஓகேன்னு சொல்லணும்?
தெரியலங்க. ஆனா இந்த கல்யாணத்துல எனக்கு துளி கூட விருப்பமே இல்லை. நான் படிக்கணுங்க. தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை நிறுத்திடுங்க. நான் வேலை செஞ்சு என் சொந்த கால்ல நிக்கணும்னு நினைக்கிறேங்க. ப்ளீஸ்ங்க, தயவு செஞ்சு எப்படியாவது இந்த கல்யாணத்தை மட்டும் நிறுத்திடுங்க.
ஹலோ ஹலோ ஹலோ. ச்சே.
நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. சின்ன புள்ள இல்லையா, ஏதோ தெரியாம பேசிட்டா. நான் அவகிட்ட பேசிக்கிறேன்.
இல்லங்க. அவங்களுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லாதப்போ அவங்கள எப்படி ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ண முடியும்?
அவ இஷ்டத்துக்கெல்லாம் அப்படி விட முடியாதுங்க. இந்த கல்யாணத்துக்கு அவ சம்மதிச்சுதான் ஆகணும். அவளுக்கு வேற வழியே இல்ல. அவளை கல்யாணத்துக்கு எப்படி ஒத்துக்க வைக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. நான் இருக்கேன்ல, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். நீங்க கவலைப்படாம போங்க. எல்லாம் நாம நினைச்ச மாதிரியே நடக்கும், சரியா?
அதுக்கு இல்லங்க. கல்யாணத்தப்போ உங்க பொண்ணு ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா, நாலு பேர் முன்னாடி நம்ம மானம் போயிடும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ம். ஊரெல்லாம் கூப்பிட்டு கல்யாணம் பண்ணாதானே இவளால அப்படி பண்ண முடியும். காதும் காதும் வச்ச மாதிரி யாருக்கும் சொல்லாம கல்யாணம் பண்ணா இவளால எதுவும் பண்ண முடியாது.
நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னு சத்தியமா புரியலங்க.
நீங்க இந்த கல்யாணத்தை நல்லா கிராண்டா நடத்தணும்னு நினைக்கிறீங்கல்ல, அப்படியெல்லாம் செய்ய வேணாங்க. சிம்பிளா எங்கேயாவது கோயில்ல வச்சு பண்ணிடலாம். அப்பதான் எந்த பிரச்சனையும் வராது.
ம். ம்.
கல்யாணம் மட்டும் ஆயிடுச்சுன்னா அவ கண்டிப்பா நம்ம வழிக்கு வந்துருவா.
ஆமாங்க. நீங்க சொல்ற ஐடியா கரெக்ட்டா இருக்குங்க. நீங்க எப்படி சொல்றீங்களோ நாம அப்படியே பண்ணிக்கலாம்.
சரிங்க, நீங்க கவலைப்படாம கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணுங்க. இவள நான் பாத்துக்கிறேன். இந்த கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் வராதுங்க. அதுக்கு நான் பொறுப்பேத்துக்கிறேங்க.
ஆ சரிங்க. உங்க வாயிலிருந்து இந்த வார்த்தைய கேட்கும்போது எனக்கு நிம்மதியா இருக்குங்க.
ம்.
இந்த விஷயத்துல நான் உங்கள மட்டும் தான் முழுசா நம்பியிருக்கேன். சரி, கல்யாணத்த எப்பங்க வச்சுக்கலாம்?
லேட் பண்ணாம நாளைக்கே வச்சுக்கலாம்.
என்னங்க சொல்றீங்க? நாளைக்கே வச்சுக்கலாமா?
ஆமாங்க, நாம கொஞ்சம் லேட் பண்ணோம்னா அவ என்ன பண்ணுவான்னு நமக்கு தெரியாது. அதனால நாளைக்கே கல்யாணத்தை வச்சுக்கலாம். நாளைக்கு காலையிலேயே இவள நம்ம ஊர் மலை கோயிலுக்கு கிளப்பி கூட்டிட்டு வந்துடுறேன்.
ம்.
அங்கேயே கல்யாணத்தை முடிச்சிடலாம்.
ஆ சரிங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சிரலாம்.
ம், சரிங்க.
ம். நான் வரேங்க.
ம். அடியை, மாப்பிள்ளையோட அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு சொன்னியா? ஏண்டி உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க? நீ பண்ண காரியத்தினால நாளைக்கே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்.
சித்தி.
ஆமா, நாளை காலையில எட்டு மணிக்கெல்லாம் நம்ம ஊர் மலை கோயில்ல உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம். ரெடியா இரு, சரியா?
சித்தி, சித்தி.
ஹலோ, சொல்லுமா.
டாடி, சித்தி எனக்கு நாளைக்கே கல்யாணம்னு சொல்றாங்க டாடி.
அப்படியா? அவள் எதுவும் என்கிட்ட இதை பற்றி சொல்லலையே. சரி, அவள் என்ன சொல்கிறாளோ அது மாதிரி கேட்டு நடந்துக்கம்மா. நம்ம என்ன சொன்னாலும் அவள் கேட்க மாட்டாம்மா. அவளுக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்கிறா. தேவையில்லாமல் அவள்கிட்ட பேசி எதுவும் பிரச்சனை பண்ணிக்காத. அவள் சொல்கிற மாதிரி கேட்டு நடந்துக்கோ, சரியா? சரிம்மா, எனக்கு வேலை இருக்கு, நான் அப்புறம் ஃபோன் பண்ணுறேன்.
ம். ஆ. அ. ம். அ. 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 ம். அ. ஆ. ம். சித்தி, என்னை மன்னிச்சிருங்க சித்தி. ஒரு பணக்கார குடும்பத்துக்கு என்னை கல்யாணம் பண்ணி வச்சா கோடிக்கணக்கில் சொத்து, நகை, பணம்லாம் உங்களுக்கு கிடைக்கும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனா நீங்க என்னோட எதிர்காலத்தை பத்தி யோசிக்கவே இல்லை. எனக்கு நல்லா படிச்சு நல்ல வேலையில சேரணும்னு தான் ஆசை சித்தி. இனிமேலும் உங்க கூட இருந்தா என் வாழ்க்கையே வீணா போயிடும். நான் எங்கேயாவது பார்ட் டைம்ல வேலை பார்த்து பிஜில தங்கி படிச்சுக்கிறேன். இந்த காலத்துல படிப்பு இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது சித்தி. எனக்கு படிப்பு தான் முக்கியம். நான் நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போய் என் வாழ்க்கையை நானே முடிவு பண்ணிக்கிறேன் சித்தி. நீங்க என் வாழ்க்கையை பணயமா வச்சு அவங்களோட சொத்து மொத்தத்தையும் அடையலான்னு பாத்தீங்க. எனக்கு இதுக்கு என்ன சொல்றதுனே தெரியல சித்தி. உங்க பேராசைக்காக என் வாழ்க்கையை பணயமா வைக்க முடியாது. தயவு செஞ்சு என்னை தேடாதீங்க.
ஹலோ, சொல்லுங்க மேடம்.
அவள வீட்ல எங்கேயும் காணோம். கொஞ்சம் சீக்கிரமா வீட்டுக்கு வரீங்களா?
ஐயோ, என்ன சொல்றீங்க? இதோ உடனே வரேன்.
ம்.
என்ன மேடம் இது? இப்ப என்ன பண்றது?
எனக்கும் என்ன பண்றதுன்னே தெரியலங்க. அவ இப்படி பண்ணுவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. காலையில அவ பெட்ரூம்ல இந்த லெட்டர் மட்டும் தான் இருந்துச்சு.
சரி விடுங்க. அந்த பொண்ணுக்கு சுத்தமா பிடிக்கலன்னா நாம என்ன பண்ண முடியும்? பேசாம இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடலாம்.
அவசரப்படாதீங்க, நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க. நான் எப்படியாவது அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவ மனச மாத்தி கல்யாணத்துக்கு ஒத்துக்க வைக்கிறேன்.
இல்ல வேண்டாங்க. இதுக்கு மேல இந்த கல்யாணம் நடக்கும்னு எனக்கு சுத்தமா நம்பிக்கை இல்ல. விட்டுருங்க. சரி, நான் கிளம்புறேன்.
ச்சே, எப்படியாவது இவள அந்த புத்தி சரியில்லாதவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு கல்யாணத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா சொத்தை எல்லாத்தையும் நாம ஆட்டையை போட்டுடலாம்னு நினைச்சோம். ஆனா இவ பண்ண வேலையால எல்லாமே நாசமா போச்சு.